தேவகோட்டை நகரில் வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்களால் இணைந்து நடத்தப்படும் மகா காரணம் விளங்கும் மக்கான் நாகூர் ஹஜ்ரத் ஷாகுல் ஹமீது ஒலியுள்ள அவர்களின் 93ஆம் ஆண்டு சந்தனக்கூடு விழா நடைபெற உள்ளது. 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற உள்ளது. அன்று இரவு 9 மணி அளவில் விஜய் டிவி சூப்பர் சிங்கர் புகழ் ராஜசிங்கம் அவர்களின் இன்னிசை கச்சேரி நடைபெறும். 21ஆம் தேதி சனிக்கிழமை பகல் சந்தனக்கூடு அன்று இரவு 7 மணியளவில் பின்னணி பாடகர் வானம்பாடி மணிகண்டன் மற்றும் நடிகை தஞ்சை மோனிஷா இணைந்து வழங்கும் வானம்பாடி கிராமிய பல்சுவை நிகழ்ச்சி நடைபெறும். அனைவரும் வாரீர் வாரீர். எஸ்டி கடல் உணவுகள், எங்களிடம் வெள்ளை ஐஸ் கட்டிகள் கிடைக்கும். எஸ்டி கடல் உணவுகள், காரைக்குடி மற்றும் தேவகோட்டை.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.